இவங்க சொல்கிறாங்க செல்ஃப் ரெஸ்பெக்ட் செல்ஃப் ரெஸ்பெக்ட். நம்மளுடைய ஒர்க் என்ன வீட்டிலவோ அது நம்ம பண்ணிட்டு இருந்தாலே போதும் சார். நான் ஓப்பனாக ஒத்துக்கிறேன் சார். நான் ஒர்க்கிங் இருந்தால் கூட சம்டைம்ஸ் நமக்கே ஒரு ஹெட் வெயிட் வரும். அவங்களோட நம்ம சம்பாதிக்கிறோம் தானே, அதிகம் பண்ணுறோம், பாதி செலவை பார்த்துக்குறோம் அப்படின்னு நான் ஒத்துக்கிறேன் சார். சம்டைம்ஸ் எனக்கு ஆயிருக்கு, எல்லா டைமும் கிடையாது. சம்பாதிக்கும் போது எனக்குள்ள ஒரு திமிருத்தனம் வந்திருக்கு, நான் சம்பாதிக்கிறேன் தானே அப்படின்ட்டு. அதோட அதிகமாக சம்பாதிச்சோன்னா வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க. உள் நான் வந்து எல்லாருமே சொல்லலை சார், சில பேருக்கு இருக்கும், அதை அக்செப்ட் பண்ணிக்கணும் நாம.
ஆனால் ஆனால் நீங்கள் படிச்சிருக்கேன்னு சொல்கிறீங்க, இவ்வளோ ஸ்டேட்டில் சுற்றி இருக்கேங்கிறீங்க, கேபிட்டல் போயிருக்கேங்கிறீங்க, ஆனால் இவ்வளோ முட்டாள்தனமா பேசுகிறீங்க.
ஆ என்ன சார் முட்டாள்தனமா சொன்னேன் சொல்லுங்க, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
இல்லைம்மா, இப்போ இப்போ நீங்கள் வேலைக்கு போகிற எனக்கே ஹெட் வெயிட் வருங்கிறீங்க.
ஆ
அப்படியே ஹெட் இல்லைம்மா, ஒரு இல்லை ஹெட் வெயிட் வந்து அது உங்கள் தனிப்பட்ட பிரச்சனை, ரைட்டா?
சார், சில சுச்சுவேஷன்லாம் அவங்க நம்மக்கிட்ட நடந்துக்கிறது. ஆ சரிங்க சார். ஆ இல்லை சார், சுயம்.
அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது முதல்ல? இன்னொன்று, அவங்க அவங்க வேலையை பிரிச்சுக்கலாம் அப்படின்னா அதுவே தப்பு இல்லை.
ஆ
இப்போ என்ன ஆகுதுன்னா, அவங்க அவங்களுக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னா பிரச்சனையே அதுதானே.
ஆ ஆ
அவங்க அவங்களுக்கு ஒரு வேலையை வைக்காதீங்கன்னு தானே இவ்வளோ சண்டை போடுறாங்க. நீங்கள் அவங்க அவங்களுக்கு ஒரு வேலை இருக்குன்னா புரியலையே.
இல்லை சார், நான் ஏன் சொல்ல வரேன்னா, நான் எனக்கு டபுள் வேலை கொடுத்துக்கிறேன். இப்போது நான் இப்போ இவங்க சொன்ன மாதிரி நான் வீட்டையும் பார்த்து ஆஃபீஸையும் பார்க்கும்போது ஈக்குவலாக யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. என்னதான் வேலைக்கு போனாலும் கலெக்டராகவே இருந்தாலும் வீட்டில் வந்து நீ வேலை செய்யணும்னு தான் சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போ நானே எதுக்கு என்னை கஷ்டப்படுத்திக்கணும்? ஒன்ஸ் we cross நாற்பது வயசு ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அப்போ நான் நான் என்ன சொல்கிறேன்னா, நமக்கு ஏற்ற மாதிரி நான் ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ணணும் தான் சொல்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. அதே நேரத்தில் நம்மளையும் நம்ம பார்த்துக்கணும், நம்ம வீட்டையும் பார்த்துக்கணும் தான் சார் சொல்கிறேன் நான்.
இல்லை, அது ஓகே, பட் நம்ம நான் அவங்க அவங்களுக்கு ஒரு வேலை இருக்குன்னு சொல்கிறது தான் எங்கள் பாயிண்ட் டிஸ்டர்பாக இருக்குது.
ஆ சார், அவங்க அவங்களுக்கு ஏன் அந்த வேலை இருக்கணும்னு நான் சொன்னேன்னா, அவங்க அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு இருந்தால் ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். இப்போ இந்த மேம் சொன்ன மாதிரி நிறைய படித்து அவங்க குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வருது இல்லைங்களா, அதுக்காக சொன்னேன் சார் நான்.